வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. அதாவது யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் அந்த கொஷினுக்கு எல்லாமே வந்து நான் கண்டினியூவாக வந்து ஆன்சர் கொடுத்துட்ருக்கிறேன். எவ்ரி வீக் ஒரு வீடியோ நான் வந்து ரிலீஸ் பண்ணிட்டுருக்கிறேன். இப்போ இந்த வீக் வந்து சம் கொஷினுக்கு வந்து நான் ஆன்சர் கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். சுந்தர் மீடியா அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. Hi sir, on expiry day 3:29 PM intrinsic value அதிகமாக இருக்கிற at the money in the money strike buy பண்ணி க்ளோஸ் பண்ணாமல் இருந்தால் இன்ட்ரென்சிக் வேல்யூ அந்த அமௌண்ட் அப்படியே கிடைக்குமா, இல்லை வந்து புரோக்கர்ஸ் வந்து பெனால்ட்டி போடுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சம் எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கிறாரு. ஓகே, அதாவது எவ்ரி எக்ஸ்பிரி டே அன்னைக்கு in the money at the money இது ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணணும். சப்போஸ் அதாவது ஒரு 2 ரூபா 3 ரூபா ப்ரீமியத்தில் கிடைக்கும், ஒரு 10 ரூபா வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெனால்ட்டி போடுவாங்க. அந்த பெனால்ட்டி லைக் 500 ருபீஸ் வந்து 750 ருபீஸ் வரையும் பெனால்ட்டி வரும் பெர் லாட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் in the money and at the money இது ரெண்டையுமே வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க எக்ஸ்பிரி டே அன்னைக்கு. Out of the money no problem. அது வந்து நீங்கள் சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 24,000 Nifty இருக்குது அப்படின்னா 24,200 கால் நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து எக்ஸ்பிரியில் க்ளோஸ் ஆகுதுன்னா அதே வந்து 5 Rupee சாரி 5 பைசாவில் வந்து க்ளோஸ் ஆகும். அது வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ண தேவையில்ல. But in the money at the money நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து க்ளோஸ் பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா பெனல்ட்டி கண்டிப்பாக வரும். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்த கொஷின் சதீஷ் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. உங்களுடைய ஏஜ் என்னன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்னுடைய ஏஜ் எதுக்காக கேட்குறாருன்னு தெரியல. நான் என்ன ரொம்ப யூத்தாக இருக்கிறனோ அதனால கேட்குறாரோ? ஓகே, எனிவே யூத்துன்னு சொல்லிட்டல, இப்போதான் வந்து 29 போன மாதம் தான் முடிஞ்சு இப்போ வந்து 30 ரன்னிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ அதுக்கு அடுத்த கொஷினாக வந்து உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு இது வரையுமே கேட்குது. ஓகேங்களா? ஐயோ நீ பயங்கரமாக உருட்டுறியா அப்படின்னு உண்மையை சொல்லிடுறேன். என்னுடைய ஏஜ் வந்து இப்போ வந்து 44 வந்து ரன்னிங்கில் இருக்குது. 1980 ஜனவரி 10 அன்னைக்கு வந்து என்னுடைய டேட் ஆஃப் பர்த். ஓகேங்களா? இப்போ வந்து 44 வந்து ரன்னிங்கில் இருக்குது.
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து செந்தில்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. சார் வணக்கம், I am Senthilkumar from Dharmapuri. I tell about Modi 3.0 next 5 years and which sector we will focus in next 5 years, please answer அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஒரு சூப்பரான கொஷின் கேட்டிருக்கிறாரு. ஓகே, இப்போ மோடி 3.0 இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மோடி 1.0, மோடி 2.0, அதாவது இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் அவங்க மோஸ்ட்லி வந்து ஃபோக்கஸ் பண்ணனது எந்த செக்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கு அடுத்ததாக க்ரீன் எனர்ஜி, அப்புறமா ரயில்வேஸ். இந்த செக்டார் தான் வந்து லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வெளியே வந்து பேசலாம். லைக் இப்போ இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் பிஜேபி கவர்மெண்ட்டு ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரயில்வேஸ், க்ரீன் எனர்ஜி இந்த மாதிரி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அவங்க கண்டுக்காத விட்ட ஒரு செக்டர் என்ன அப்படின்னா அக்ரிகல்ச்சர். அதாவது ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்றது விவசாயம் தான். அந்த விவசாயத்தை அவங்க வந்து லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து ஃபோக்கஸ் பண்ணவே கிடையாது. லைக் அது பாட்டு நடந்துட்டு இருந்துச்சு. பட் அவங்க வந்து சப்சிடரியோ இல்லை வந்து சம்திங் அவங்களுக்கு வந்து ஃபேவரானது எதுவுமே அவங்க வந்து கொடுக்கல. அவங்க அதாவது இந்த விவசாயிகள்லாம் வந்து இந்த லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து இந்த பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், இங்கே இருக்கிற பஞ்சாப் சாரி இங்கே இருக்கிற விவசாயிங்க எல்லாமே வந்து டெல்லியில் போயிட்டு போராடினாங்க. அது நமக்கு எல்லாமே தெரியும். லாட் ஆஃப் ஃபார்மர்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரோட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அதை காது கொடுத்து கூட கேட்க கிடையாது. ஓகேங்களா? அதாவது கரண்ட் ரூலிங் பார்ட்டி இந்த லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து அவங்க வந்து கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கல. ஆனால் இப்போ மோடி 3.0ல வந்து மெஜாரிட்டி கிடையாது, ஃபுல் மெஜாரிட்டி கிடையாது. ஓகேங்களா? இவங்க அந்த சேர்ல உட்காந்துருக்குறாங்கன்னா அந்த 4 காலில் வந்து ஒரு கால் தான் அவங்களுது, மீதி இருக்கிற 3 கால் வந்து வேறவங்களுது. அப்படிங்கும்போது இப்போ வந்து அக்ரிகல்ச்சரை அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் இன்னொன்று முக்கியமாக சொல்லணும். அதாவது ஒரு ஆர்டிக்கல் நான் படித்தேன். இந்த ஆர்டிக்கலில் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, மோடி இந்த லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து அதாவது middle class people, upper middle class people, upper class people இவங்கள தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதாவது ரொம்ப படித்தவங்க, ஒரு வேலையில் இருக்கிறவங்க, இவங்கள தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணினாரு.
இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த எலெக்ஷனில் ஓட்டே போடல அப்படின்னு ஒரு ஆர்டிகல் படித்தேன். அதாவது middle class, upper middle class, upper class இவங்கெல்லாம் வந்து இந்த நடந்த எலெக்ஷனில் வந்து மோஸ்ட்லி வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ண கிடையாது. அதாவது ஓட் பர்சன்டேஜ் வந்து ரொம்பவும் குறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அது யார் ஓட்டு போடல அப்படின்னு பார்க்கும்போது இந்த பீப்புள்ஸு. ஓட்டு போட்டவங்க எல்லாமே வந்து யார்? ஃபார்மர்ஸ். இந்த எலெக்ஷனில் யூபியில் பிஜேபிக்கு அவங்க எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கல. அதே மாதிரி பஞ்சாப், அதாவது ஃபார்மர்ஸ் அதிகமாக இருக்கிற இந்த ஏரியாவில் அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கல. இப்போ அந்த நார்த் சைடு அவங்களுக்கு சீட்டு கிடைக்காததுக்கு இதுதான் ரீசன். அக்ரிகல்ச்சர் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணவே கிடையாது. இப்போ இந்த Modi 3.0 எல்லாமே வந்து எல்லா அனலிஸ்ட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏறும், ரயில்வேஸ் ஏறும், அதுக்கடுத்து வந்து டிஃபென்ஸு அப்படின்னு எதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர யாருமே வந்து அக்ரிகல்ச்சரை பற்றி எந்த ஒரு அனலிஸ்ட்டுமே பேச கிடையாது. ஆனால் நான் பேசுகிறேன், இந்த நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் இவங்க வந்து அக்ரிகல்ச்சருக்கு அதிகமாக வந்து கேர் பண்ணிக்குவாங்க. வரப்போகிற பட்ஜெட்டில் கூட அவங்க வந்து அக்ரிகல்ச்சருக்கு தேவையான சப்சிடி எல்லாம் இஷ்யூ பண்ணுவாங்க. மோடி வந்து ஃபர்ஸ்ட் சைனே வந்து 20,000 crore வந்து ஃபார்மர்ஸுக்கு சம் சப்சிடரி கொடுக்கறதுக்காக தான் சைன் பண்ணிக்கிறாரு. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஃபெர்டிலைசர் Stocks எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து அக்ரிகல்ச்சருக்கு அவங்க வந்து கேர் பண்ணாங்க அப்படின்னா tractor sales, fertiliser sales, so ஃபார்மர்ஸ்கிட்ட வந்து அதிகமாக பணம் இருந்துச்சு அப்படின்னா ஓவராலாக வந்து லைக் என்ன சொல்கிறது, பையிங் பவர் வந்து அதிகமாகும். அப்படிங்கும்போது அவங்க நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் வந்து ஒரு மெயின் திங்காக வச்சு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? எனிவே நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரயில்வேவும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், டிஃபென்ஸும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதோடு சேர்ந்து அக்ரிகல்ச்சரை மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பிரியதர்ஷினி அப்படிங்கிற ஒரு ஐடி தான் வந்துருக்குது. I am a home maker. I invest stocks and mutual funds. I am also paid tax or not? If any limit for paying tax for profit amount அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஹோம் மேக்கர், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து எப்படி வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன? உங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவர் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. ஸோ சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்கள் ஹஸ்பண்டு அப்படிங்கும்போது அவர் வந்து டேக்ஸ் பேயரா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல அவங்க. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், அவர் வந்து டேக்ஸ் பேயர் அப்படின்னா அவர் வந்து கணக்கில் காட்டியிருப்பார், என்னுடைய ஒய்ஃபுக்கு நான் இத்தனை லட்சம் வந்து கிஃப்டாக கொடுத்துருக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ முதல்ல அது வந்து கிளியர் பண்ணிக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வந்து டேக்ஸ் பேயர் அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஒருவேளை உங்கள் ஹஸ்பண்ட் வந்து டேக்ஸ் பேயராக இல்லை, அவர் வந்து பணமாக வந்து உங்கள் கையில் கொடுக்குறாரு, அந்த பணத்தை வந்து நான் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டு இதில் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆடிட்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த 5 lakhs உள்ள அந்த ஸ்லாப்ல வந்தீங்க அப்படின்னா no need. Suppose more than 5 lakhs மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணணும். அது வந்து நீங்கள் உங்கள் ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து மூவ் ஃபார்வார்ட் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துருக்குது. Share your trading mind set when you enter the market அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது என்னோட ட்ரேடிங் மைண்ட் செட்டு, நான் வந்து Market டில் என்டர் ஆனது நான் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன். 2004ல் நான் வந்து Market டில் என்டர் ஆனேன். 2004க்கு முன்னாடி 2 வருஷம் நான் வந்து ட்ரேடராக தான் இருந்தேன். அதாவது 2002 to 2004 வரையும் 2 வருஷமாக நான் வந்து ட்ரேடராக தான் இருந்தேன். பட் அந்த டைம்லாம் வந்து மொபைல் ஆப் இதெல்லாம் கிடையாது. ஒரு சிஸ்டத்துக்கு முன்னாடி ஒரு டீலர் இருப்பாங்க, அந்த டீலருக்கு பின்னாடி ஒரு 10-15 பேர் உட்காந்து அதை வாங்கி இதை செல் பண்ண அப்படின்னு இன்ட்ராடே ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ என்னுடைய கேபிட்டலே வந்து பார்த்தீங்கன்னா 20,000 20,000 ஒரு 5-6,000 போட்டு ஒரு 2-3 லட்ச ரூபா வந்து 2002 2003லேயே வந்து நான் லாஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததாக வந்து 2004ல் வந்து நான் வந்து ஜியோஜித் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து போய் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் IIFLல பிரான்ச் மேனேஜராக இருந்தேன். அதுக்கடுத்து வந்து நிர்மல் பேங்க்கில் வந்து ஏரியா மேனேஜராக இருந்தேன். ஓகேங்களா? என்னுடைய ட்ரேடிங் மைண்ட் செட்டுங்கிறது இதுதான். நான் வந்து ட்ரேட் பண்ணதை ஸ்டாப் பண்ணி 2008ன்னு நினைக்கிறேன். 2008லேயே நான் வந்து என்னுடைய ட்ரேடிங் வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னுடைய ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது மியூச்சுவல் ஃபண்டில் லார்ஜராக இருக்குது. அதுக்கடுத்து வந்து கோல்டு, பாண்டு, அதுக்கடுத்து சம் அசட்டு. ஓகேங்களா? இதுதான் வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு. Share கூட எந்த ஒரு சிங்கிள் Share கூட என்னுடைய நேம்லேயே என்னுடைய ஃபேமிலி நேம்லேயே கிடையாது. எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்டு தான். ஏன்னா நான் வந்து SEBI ரிஜிஸ்டர்டுங்கிறதுனால நான் வந்து அவங்களுக்கு வந்து சம் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு Share வாங்கணும் அப்படின்னா 15 நாளைக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். நான் வந்து ஒரு ரிலையன்ஸ் Share ஒரு 10 Share வாங்குறேன் அப்படின்னு சொல்லணும். நான் வாங்கினதுக்கப்புறம் ஒரு 20 நாள் கழிச்சு அவங்களுக்கு மறுபடியும் நான் ரிப்போர்ட் கொடுக்கணும். எதுக்கு தொந்தரவு, பேசாமல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகணும்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பாலாஜி அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்திருக்குது. கேப் அப் கேப் டவுன் எப்படி ப்ரோ ஆகுது, can we buy shares during post market or pre market அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது கேப் அப் கேப் டவுன் எதை வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க? யூஎஸ் Market டு நல்லா ஒரு ஹையில் க்ளோஸ் ஆயிருது அப்படின்னா நமக்கு வந்து கிஃப்டி Nifty 50 பாயிண்ட் வந்து 100 பாயிண்ட் கேப் அப்பில் இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, இப்போ ரிலையன்ஸ் வந்து 2900 ரூபாயில் இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க ப்ரீவியஸ் டே. அப்போ அதில் பையர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 ரூபா சேர்த்தி போடுவாங்க. ஓகேங்களா? அந்த 10 ரூபாய்க்கு உண்டான வெயிட்டேஜ் அங்கே Nifty யில் ஆட் ஆகும். இன்ஃபோசிஸு, அதாவது யூஎஸில் வந்து ஐடி Stocks லாம் ஏறிக்குது அப்படின்னா இங்கே இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் ப்ரீவியஸ் டேஸ் என்ன க்ளோஸ் ஆகுதோ அதோட ஒரு 0.5%, 0.75% இன்க்ரீஸ் பண்ணி ப்ரீ Market டில் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ரீ Market டில் என்ன ஃபிக்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இங்கே இண்டெக்ஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்து gap up gap down.
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து அபீஸ் கிச்சன் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்திருக்குது. ஆப்ஷன் செல்லிங்கில் தினமும் 1% லாபம் கிடைக்குமான்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக கிடைக்கும். 1% என்ன, நீங்கள் 2% 3% கூட ப்ராஃபிட் எடுக்கலாம். பட் சம் டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நெகட்டிவ் ஆப்ஷன் வந்து செல் பண்ணீங்க அப்படின்னா நிறையாவே லாஸும் வரும். அதனால் சம் டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மோர் தென் 1% கூட நீங்கள் வந்து ரிட்டர்ன் எடுக்கலாம் பெர் டே. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து யோகா சிவா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. Market டில் நடக்கிற எல்லா மூவும் எஃப்ஐஸ் டிஐஸுக்கு நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்து, ஸோ நாம் கொஞ்சம் டிலேவாக தான் அதை நியூஸை பார்க்குறோம். இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நியூஸ் மட்டுமே நம்பி ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறது? டெக்னிக்கலி அனலைஸ் பண்ணுற நாம சார்ட் பேட்டர்ன்ஸ்லாம் வச்சு பண்ணலாம்ல, டெக்னிக்கல் தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா, கரெக்டான கொஷின் தான். அதாவது நான் அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, ஒரு நியூஸ் நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த நியூஸ் தெரிஞ்ச கடைசி ஆள் நாம தான். ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கும்போது நியூஸ் வச்சு ட்ரேட் பண்ணுறதுங்கிறது லைக் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. நான் வந்து நியூஸை வச்சு பேஸ் பண்ணி எந்த ஒரு இதுவும் கொடுக்க மாட்டேன். என்னுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா டெக்னிக்கல் படி என்ன இருக்குது, OpenInterest, சம் ஸ்ட்ராட்டஜி, இதுதான். நியூஸ் பேஸ்டு ட்ரேட்லாம் சொல்லுவாங்க, பட் அதில் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. என்னை பொறுத்தவரையும் டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல். ஓகேங்களா, அவ்வளோதான். Technical is the best Yoga Siva. ஓகேங்களா, உங்களுடைய தாட் கரெக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.